திரு அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் பாடல் வரிசை எண் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று இரவாமல் பிறவாமல் என்ற பாடல். தலம் அவிநாசி. அவிநாசி குறித்து மூன்று பாடல்கள் உள்ளன. இதில் இது முதலாவது பாடல். இரவாமல் பிறவாமல் எனை ஆள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொல் குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே என்பது பாடல். இதற்கான சந்தக்குழைவு தனதான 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 என்ற குழைவு. இரவாமல் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. இரவாமல் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இரவாமல் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரே சாரநாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே அவிநாசி பெருமாளே.